ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்மளோட பரபரப்பான காலை வேலைகளை தாங்க பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். காலையில் டிஃபன், லஞ்ச் எல்லாம் ப்ரிப்பேர் பண்ண போகிறேன். அந்த வீடியோ தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். பாருங்கள், காலையிலே ஒரு அடுப்பில் பால் ஊற்றி போட்டாச்சுங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா ப்ரக்கோலி போட்டிருக்கேன். இது வந்து சிக்கன் மாதிரி அப்படியே 65 மாதிரி செய்ய போகிறேன். சாம்பாருக்கு இது ரொம்ப சூப்பராக இருக்கும். அதோட காம்பினேஷன் ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால் 65 போட போகிறேன். ப்ரக்கோலியை சுடு தண்ணி போட்டு அதில் மஞ்சத்தூள் போட்டு எடுத்து வெளியே வச்சாச்சு. தண்ணியெல்லாம் வடிகட்டி எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். இதோட என்னெல்லாம் சேர்க்கணும்னு பார்த்தீங்கன்னா, கார்ன்ஃப்ளவர் வந்து ஒரு 3 ஸ்பூன் எடுத்துருக்கேங்க. ஒரு ஸ்பூன் அளவு தனி மிளகாத்தூள், அப்புறம் கரம் மசாலா, இஞ்சி பூண்டு பேஸ்ட், இதோட உப்பு சேர்த்து சூப்பராக நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுட்டு 65 போட்டுன்னு வச்சுக்கோங்களேன், செம்மையாக இருக்கும். இப்போ வந்து மிக்ஸ் பண்ணி வச்சுட்டு சாம்பார்லாம் வச்சதுக்கப்புறம் வறுத்து எடுத்தால் செம்மையாக டேஸ்டியாக இருக்குங்க. நீங்கள் வந்து எப்போவுமே ப்ரக்கோலி வந்து எப்போவுமே நம்ம வீக்லி 2 டைம்ஸ் எடுத்துக்கோங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா இது வந்து கேன்சர் செல்களை வந்து அழிக்குங்க. அதனால் கண்டிப்பாக இது வாரத்தில் 2 நாளாக எடுத்துக்கோங்க. சாம்பாருக்கு எல்லாம் ரெடி பண்ணிகிட்டு இருக்கேன் பாருங்கள். என்னென்ன காயெல்லாம் வச்சுருக்கேன் பாருங்கள். நான் வந்து சாம்பாருக்கு எல்லா காயுமே போடுவேன். பீன்ஸ், முள்ளங்கி, சவு சவு, கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு, கேரட், முருங்கைக்காய் எல்லாம் போடுவாங்க. அப்போ தான் சாம்பார் சூப்பராக இருக்கும். எல்லாம் கலந்தால் டேஸ்ட்டே வேறு லெவலாக இருக்கும். எல்லாம் கட் பண்ணி சாம்பாருக்கு ரெடி பண்ணிடலாம். பாருங்கள், பரபரப்பாக எல்லாம் நடக்குது. இந்த பக்கம் குக்கரில் இது வச்சாச்சு, சாம்பாருக்கு எல்லாம் கூட்டி போட்டாச்சு. இதில் பார்த்தீங்கன்னா இட்லி வேக வச்சுட்ருக்கேங்க. ரெண்டு வேலையும் கடற்கரை நடந்துகிட்ருக்கு. பாருங்க, ரோட்டில் யாருமே இல்லை, எல்லாம் கிளம்பிட்டுருக்காங்க. ஸ்கூல், காலேஜு, ஆஃபீஸ் கிளம்பிட்டுருக்காங்க. பாருங்க, சாம்பார் ரெடி ஆகிட்டுருக்கு. சூப்பராக அப்படி பாருங்கள், திக்கான சாம்பார் ரெடி ஆகிட்டுருக்கு பாருங்கள். அதோட பார்த்தீங்கன்னா காலிஃப்ளவர், இந்த ப்ரக்கோலி 65 ரெடி ஆகிட்டுருக்கு பாருங்கள். எல்லாம் கிளம்பிட்டாங்க. லஞ்சு டிஃபன் எல்லாம் ப்ரிப்பேர் பண்ணியாச்சு பாருங்கள். சாதம் ரெடிங்க. அதில் பார்த்தீங்கன்னா டிஃபனுக்கு இட்லி ரெடி. அதில் பார்த்தீங்கன்னா நல்லா சூப்பரான திக்கான சாம்பார் ரெடி. எல்லா காயும் போட்டால் ஒரு சாம்பார். அப்புறம் பார்த்தீங்கன்னா ப்ரக்கோலி 65 ரெடிங்க. பொரியல் எதுவும் பண்ணலை, டைம் இல்லை, அதனால் எல்லாம் ரெடி பண்ணியாச்சு. எல்லாருமே கிளம்பிட்டு இருக்காங்க. ஸ்கூல் காலேஜ் எல்லாம் கிளம்பி ரெடி இருக்கிறாங்க. கிளம்பிட்டாங்க. எல்லாருமே டிஃபன் சாப்பிட்டு கிளம்பியாச்சு. இதுதாங்க என்னோடய காலை வேலைகள். இதோட என்னோடய வேலையெல்லாம் முடியுதுங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஈவினிங் தான் இதோட வேலை ஸ்டார்ட் ஆகும். யாருக்கெல்லாம் இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருக்கோ அவங்க கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். Thank you.